மக்கெல்ல அப்பய நால் கண்டிகே ஸானான ஆயிட்ட ஸான மொதல் நாட ஆமேல் நாட எந்த பீட தித்தீவ மரையா அப்பய நானும் ஆகலே ஸானானே இது எத்த மாரயின் வேஷ தலைமேலங்கி அண்ணய்யா தலைமேல் வந்து கூதில்லை அது காம்புக்காக அந்த அங்கி ஹாக்க நின்று தலை ஸானே ஆயிட்ட நீங்கள் ஆய்த்தண்ண ನೀವುಪ್ಪ ನನ್ನ ಮಗ ಇನ್ನೂ ಹೇಳಲ್ಲ ಅಣ್ಣ ನೀನೇ ಒಂಚೂರು ಆಪ್ಸ ಇನ್ನು ಹೊಲ್ಲೆಲ್ಲ ಸಮಾನೆಕ್ಕ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೆ ಹಳ್ಳಿಕ್ಕಿಲ್ಲ ಅವಣ್ಣ ಚಮ್ ನೀರು ಹೋಗ್ಕಂಬ ಅಣ್ಣ ಒಂದು ಕೊಳಪ ನೀರು ಹಾಕಿದೆ ಈಗ ಊರು ಮುಸ್ಕತೆಗಿತ್ತ ಆ ಪಟ್ಟು ಕೋಳಿ ಇಟ್ಕೊಂಡು ಆ ಕೋಟೆಗಡೆ ಸಮಾನಾಕಿ ಜಪು ಅಣ್ಣ இது எது ஸ்தானக்கு ஓத அப்பயே பட்டாக்கி தந்திர மக்கள் எல்லாம் ஒட்டாக ஒழுசி ஜலிபிடி